இமாம் ஹசாலி ரஹிமகுல்லா அவர்கள் உள்பட இப்படிப்பட்ட பெண்களை நீங்கள் திருமணம் செய்து விடாதீர்கள், இப்படிப்பட்ட பெண்களை திருமணம் செய்து விட்டால் வாழ்வு நரகம்தான் என்பதாக சொல்லிவிட்டு ஒரு ஐந்து வகையான பெண்களை சொல்லுகிறார். அதில் முதலாவது வகை, எதற்கெடுத்தாலும் புலம்பக்கூடிய பெண். கணவன் வீட்டுக்குள்ள வந்துட்டா உடனே புலம்பல் தான், வெளியே போற வரைக்கும் புலம்பல் தான், எந்த விஷயமாக இருந்தாலும் புலம்பல் தான். எதற்கெடுத்தாலும் புலம்பக்கூடிய பெண்ணை திருமணம் செய்து விடாதீர்கள். அப்படி ஒரு பெண்ணை ஒருவர் திருமணம் செய்து விட்டால் வாழ்வு கசந்து போய்விடும். இரண்டாவது வகை, கணவனின் வீடு கணவனின் குடும்பத்தை விட தன்னுடைய வீடு தன்னுடைய குடும்பத்தார்களை அதிகம் நேசிக்கக்கூடிய பெண். தன்னுடைய பெற்றோர்களை நேசிக்கலாம் திருமணம் வரை. திருமணம் செய்துவிட்டால் கணவனின் குடும்பத்திற்கு முக்கியத்துவம் தர வேண்டும். எனவே சொல்கிறார்கள், தன்னுடைய வீடு தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு கணவனின் வீடு கணவனினுடைய குடும்பத்தார்களை விட கூடுதல் முக்கியத்துவம் தருகின்ற, கூடுதலாக அன்பு காட்டக்கூடிய பெண்ணை திருமணம் செய்துவிடக் கூடாது என்பதாக சொல்வார். மூன்றாவது, கணவனுடைய பிரச்சனைகளை யோசிக்கிறது இல்ல, அவனுடைய சவால்களை யோசிக்கிறது இல்ல, அவனுடைய உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் தராமல் தன்னுடைய விஷயம், தன்னுடைய பிரச்சனை, தன்னுடைய சவால்கள், தன்னுடைய உணர்வுக்கு மட்டுமே முக்கியத்துவம் தரக்கூடிய பெண். இப்படிப்பட்ட பெண்ணை திருமணம் செய்துவிட்டால் வாழ்வே நரகம்தான். நான்காவது, பேராசை பிடித்த பெண். எதை பார்த்தாலும் வாங்க வேண்டும், ஆசைப்படுவதை எல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையில் பேராசை பிடித்த பெண்ணை திருமணம் செய்துவிடக் கூடாது. அப்படிப்பட்ட பெண்ணால் திருமண பந்தத்தை அலங்கரிக்க முடியாது. ஐந்தாவது, நாவடக்கம் இல்லாத பெண். நாவடக்கம் இல்லாத பெண்ணை திருமணம் செய்துவிட்டால் வாழ்வு கசந்து விடும். காரணம், அப்படிப்பட்ட பெண்ணால் திருமண பந்தத்தை அலங்கரிக்கவோ கணவனின் கடமையை நிறைவேற்றவோ முடியாது என்பதாக இந்த ஐந்து வகையான பெண்கள் குறித்து சொல்கிறார்.